கார் ஓட்டுறது யாருன்னு தெரிஞ்சால் நீங்களே அதிர்ச்சி ஆகிடுவீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் என்னன்னு சொல்லிடுறேன். திருச்சுழி தொகுதியில் அதிமுகவின் பொதுக்கூட்டத்தில் புகுந்த கார். உடல்நலம் சரியில்லாமல் இருந்த சிறுவனை ஏற்றி கொண்டு சென்ற காரை வழிமறித்த அதிமுகவினர். இப்படி தான் இப்போ திமுக ஊடகமும் இந்த சொம்பு ஊடகமும் ஊதிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு வீடியோ வெளியாகிருக்கு. அந்த வீடியோ தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. திருச்சுழி பகுதியில் எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் போது ஒரு கார் ஒன்று வேகமாக வந்திருக்கு. அந்த காரை ஓட்டிகிட்டு வந்தது வேற இல்லை, வேறு யாரும் இல்லை. அந்த அதாவது உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனேன்னு சொன்னாங்களே ஒரு சிறுவன், அந்த சிறுவன் தான் அந்த காரை ஓட்டிகிட்டு வரான். அந்த சிறுவன் அந்த காரை ஓட்டிகிட்டு அந்த கூட்டத்தில் உள்ள வந்திருக்கான். இதை தான் பிடிச்சி அங்கே இருக்கவங்க அடிச்சிருக்காங்க. ஆனால் ஊடகமும் இந்த திமுக சொம்பு ஊடகங்கள்லாம் சிறுவன் உடம்பு சரியில்லை இல்லாமல் இருந்திருக்காரு, அவர் ஆம்ப ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகும்போது அதிமுகவினர் குறுக்கிட்டு அந்த காரை வழிமறித்து அடித்து நொறுக்கினர். அப்படி தான் ஊடகங்கள் இப்போ ஊதிக்கிட்டு இருக்கு. அதிமுக நடத்தும் கூட்டங்களில், அதாவது எடப்பாடி பேசக்கூடிய அந்தந்த ஊர்களில் ஆம்புலன்ஸை குடுக்கு நடுக்கமாக விட்டு பார்த்தானுவோ, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதையும் போட்டு சமூக வலைத்தளங்களை போட்டு மதி மதி மேய்ச்சிட்டானுவோ இந்த திமுக திருட்டு ஊடகங்களை. இப்போ ஒரு சிறு பையனை ஒருத்தன் வண்டி ஓட விட்டு வண்டியை ஓட்ட விட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே வந்திருக்கானோ. ஒரு நாலு எருவு மாடு மாரி பின்னாடி வர உட்காந்துருக்கானோ. அந்த பையன் வண்டியை ஓட்டு வராப்புல. என்னன்னு கேட்டால் அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லையாம். உடம்பு சரியில்லாத பையனடா கார் ஓட்டிகிட்டு வருவான்? அதுவும் இல்லாமல் லைசன்ஸ் இல்லாத ஒரு சின்ன பையன் அவன். அந்த பையன் காரை ஓட்டிகிட்டு அந்த கூட்டத்தில் உள்ள புகுந்திருக்கான். ஆக்சிடென்ட் இந்நேரம் எத்தனை பேரை தூக்கி இருந்தாலும் என்ன நடந்திருக்கும்? இதை கண்டு காணாமல் இருக்குது இந்த காவல்துறை. இதை வச்சுக்கிட்டு திமுக ஊடகம் வேறு மாதிரி ஊதிக்கிட்டு சின்ன பையனை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனாங்களாம், போக வழியில் இந்த கூட்டத்தில் உள்ள புகுந்துட்டாங்களாம், அதனால் அதிமுகவினர் தடுத்தனர். இதுதான் இப்போ இந்த செய்தி ஊடகம் வாசிச்சுக்கிட்டு இருக்கானுவோ.